கட்சி தொண்டர்கள் கொஞ்சம் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய சகோதர சகோதரிகள் பத்திரிகை நண்பர்கள் கடந்த மூன்று நாட்களாக பாரதிய ஜனதா கட்சியுடைய அலுவலகத்தில் அதிகமாக நேரத்தை ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான பங்கீடை முடித்திருக்கின்றோம் எல்லா தலைவர்களோடு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் பங்கீடு முடிந்திருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சி நிற்கக்கூடிய இருபது தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் இருபது தொகுதியில் போட்டியிட இருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் இன்னும் ஒரு நான்கு தொகுதியில் போட்டியிட இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலோடு நம்முடைய தலைவர்கள் என்று புதுடெல்லி செல்ல இருக்கின்றோம் நீங்க எந்த நேரத்தில் கூட எதிர்பார்க்கலாம் நம்முடைய வேட்பாளர் பட்டியல் எந்த நேரமும் கூட எதிர்பார்க்கலாம் சாய்ந்திலிருந்து அதே நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய மாண்புமிகு தலைவர்கள் அவர்களுடைய வேட்பாளர் அவங்க அறிவிப்பாங்க இருபது தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் நான்கு தொகுதி நம்முடைய தாமரை சின்னத்தில் கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள் இருபத்தி நான்கு தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை எந்த நேரமும் நீங்க எதிர்பார்க்கலாம் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கான பங்கீடு முடிந்து விட்டது இது தேசிய கட்சி ஒரு மாநில தலைவர் இங்கே இருந்து அறிவிப்பது நம்முடைய கட்சியினுடைய வழக்கம் இல்லை பார்லிமெண்டரி போர்டு அது முறைப்படி அறிவிப்பாங்க அதற்கான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் கூட்டணி தலைவர்கள்ட்ட தொலைபேசி மூலமாக பேசிட்டோம் சுமூகமாக திருப்திகரமாக மகிழ்ச்சியாக எல்லோருக்கும் என்ன வேண்டுமோ எல்லோருக்கும் அது கிடைத்திருக்கு எல்லோருக்கும் அவங்களுடைய பலம் எங்க நிற்கணும் எல்லோருக்கும் மரியாதையாக அரவணைப்போடு எல்லோரும் வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி பங்கீடு முடிந்திருக்கு எல்லாரும் வளர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் யாரையும் நெருக்கி பாரதிய ஜனதா கட்சி வளர விரும்பவில்லை எல்லோரும் வளர வேண்டும் தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் வர வேண்டும் என்றால் பல கட்சிகள் இருக்கணும் பல வண்ணங்கள் இருக்கணும் பல பல சின்னங்கள் இருக்கணும் எல்லா சமுதாயத்திலிருந்தும் தலைவர்கள் இருக்கணும் அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் திராவிட அரசியலுக்கு மாறுபட்ட அரசியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும் அதற்கு பெரிய ஒரு ஒரு பரீட்சை ஒரு பெரிய ஒரு அடி இந்த காலடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பெரிய நம்பிக்கை இருக்கு தமிழக மக்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடத்திலும் மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பார்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதனால் எங்களுடைய கடினமான இந்த வேலை முடிஞ்சிருக்கிறது கடந்த மூன்று நாட்களாக பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சிருக்கோம் சாயந்திரத்திலிருந்து எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய வேட்பாளர் பட்டியல நீங்கள் எதிர்பார்க்கலாம் காங்கிரஸ் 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 அவங்க அறிவிப்பாங்க வேட்பாளர்லாம் அறிவிப்பாங்க அறிவிப்பது முறையாக இருக்காது அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த இருக்கிறாங்க எப்பொழுது வேண்டுமானாலும் அது நான் சொல்வது சரியாக இருக்காது முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ நடத்த போகிறாங்க அதனால் அதை நான் அறிவிக்கல அதை அண்ணன் அறிவிப்பாங்க கொஞ்ச நேரத்தில் நீங்க பார்ப்பீங்க மேடம் இப்போ லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுறோம் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குது ஓ பன்னீர்செல்வம் மன்னன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு பத்திரிக்காளர் சந்திப்பு நடந்து முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குது பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல யார் நிக்கிறாங்க கூட்டணி கட்சி நண்பர்கள் எங்க நிக்கிறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியிடும்

முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான பட்டியல் அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சி யார் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டுறோம் எங்களுக்கான இருபத்தி நான்கு இருபது எங்களுடைய வேட்பாளர்கள் நான்கு கூட்டணி கட்சினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை வேகமாக அறிவிச்சு எந்த நேரமும் அது வரலாம் அந்தந்த கட்சி அந்த வேட்பாளரை வேகமாக அறிவிப்பார் நன்றி அண்ணா மேடம் என்ன சொல்லிடுறேன்ஸ் The National Democratic Alliance in Tamil Nadu, we have completed the alliance talks and the seat sharing talks for all the 39 seats. In this historic election, where Honorable Prime Minister Narendra Modi is going to come back with a larger mandate of more than 400 seats, Tamil Nadu is going to contribute 39 out of 39 for the National Democratic Alliance. And very smoothly, the alliance talks have gone. Patali Makkal Katchi, Tamil Manila Congress. AMMK and four other parties who are contesting in BJP symbol and former Chief Minister O. Panir Selvam So, all alliance leaders have come together on a common platform for change and for a larger mandate for Honorable Prime Minister Narendra Modi And our parliamentary board, our election committee, will announce our candidates. We are on the way to Delhi now with our list for our candidates. And our alliance leaders would announce their. Candidates for their respective seats. Thank you so much. <coughs>